துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அலுவலக உதவியாளர்கள் இல்லாத நிலை குறித்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். குறிப்பாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளில் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் வரை இந்த பணியிடங்கள் கடந்த காலங்களில் எவ்வளவு முக்கியம் என்பதை அரசு கருதி ஒவ்வொரு துறைக்கும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பதிவு செய்து காத்திருக்கின்றவர்களை கேட்டு பெற்று காலியிடங்களை பூர்த்தி செய்து வந்தார்கள். ஆனால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆட்குறைப்பு அரசாணை வந்த பின்பு பதினைந்து அமைச்சு பணியாளருக்கு ஒரு அலுவலக உதவியாளர்கள் என்ற அரசாணையை அரசாங்கம் போட்டது. அதன் பின்பாக நம்முடைய சங்கம் பெரும் முயற்சி எடுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களை வைத்து அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் பொது மாநாட்டில் பனிரெண்டு அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு அலுவலக உதவியாளர் என அரசாணை நூற்றி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி ஆறின் மூலம் பெறப்பட்டது. அதன் வாயிலாக ஒவ்வொரு அலுவலகங்களிலும் பனிரெண்டு அமைச்சு பணியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர்கள் போக மிகை அலுவலக உதவியாளர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைப்பு செய்து காலி இடங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்தந்த துறைகளுக்கு சர்ப்ளஸாக இருந்த அலுவலக உதவியாளர்களை அனுப்பி வைத்து அதனை சரி செய்தார்கள். அதற்கு பின்பாக அலுவலக உதவியாளர்கள் பதவி உயர்வில் சென்றாலோ அல்லது இயற்கையின் காரணமாக அவர்கள் மரணமடைந்தாலோ அல்லது வயது முதிர்வின் காரணமாக அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டாலோ அந்த காலியிடங்களை உடனுக்குடன் பூர்த்தி செய்திடாமல் அதனை அப்படியே கிடப்பில் போடப்பட்டு அந்த அரசாணை நடைமுறைப்படுத்தாமலே இருந்து வந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கத்தின் சார்பில் கடந்த இரண்டு ஆட்சிகளிலும் அதற்கு முந்தைய ஆட்சியிலும் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் தலைமைச் செயலாளர் அவர்களையும் மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவர்களையும் கோரிக்கையின் மூலமாகவும் தீர்மானங்கள் மூலமாகவும் தொடர்ந்து கொடுத்து வந்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் எவ்வித பலனும் இல்லாமல் அந்த அரசாணை அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதன் பின்பு தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எஸ் மதுரம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கினை தொடர்ந்தார்கள். தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் அரசாணை எண் நூற்றி இருபத்தெட்டின் மூலமாக காலி பணியிடங்கள் ஏராளமாக இருக்கிறது. இதனை இந்த சங்கம் பெற்ற தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலமாக தெளிவாக தெரிகிறது என்பதை சுட்டி காட்டி வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கின் ஆழத்தை தெரிந்து கொண்ட நீதியரசர் அவர்கள் உடனடியாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற பணியிடங்களை அரசாணையின் நூற்றி இருபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஆறின் மூலமாக உடனடியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த தீர்ப்பினை பார்த்தவுடன் தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளும் இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். காலம் ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாத காலம் ஆகியது. மீண்டும் தலைமைச் செயலாளர் அவர்களையும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்துறை செயலாளர்களையும் மாநில நிர்வாகம் நேரில் சந்தித்து முறையிட்டதின் விளைவாக மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவர்கள் அனைத்து அரசு செயலாளர் அவர்களுக்கும் நீதிமன்ற தீர்ப்பினை சுட்டிக்காட்டி நடைமுறைப்படுத்த வேண்டுமாய் கடிதத்தின் மூலம் கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின்பு மாநில மையச் சங்கம் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், தலைமைச் செயலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசு செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து துறை இயக்குனர் அவர்களுக்கும், ஆணையர் அவர்களுக்கும், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், குடிநீர் வாரியம் போன்ற வாரிய தலைவர் அவர்களுக்கும் அந்த ஆணையை வைத்து இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்பப்பட்டது. அதன் விளைவாக தற்பொழுது பல்வேறு துறைகள் அலுவலக உதவியாளர் இடங்களை பூர்த்தி செய்வதற்காக அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்கள். இதற்கு மத்தியில்தான் வருவாய்த்துறையிலிருந்து அரசு செயலாளர் அவர்கள் மூலமாக வருவாய்த்துறையில் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை பூர்த்தி செய்திட வேண்டும் என அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் மாலையிலே அதனை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். இதனை அறிந்த மாநில சங்கத்துடைய மாநில தலைவர் அவர்கள் உரிய வருவாய்த்துறை அரசு செயலாளர் அவர்களையும் துணைச் செயலாளர் அவர்களையும் நேரில் சந்தித்து, நீதிமன்ற தீர்ப்பு இப்படி வந்திருக்கின்ற பொழுது காலையில் அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு மாலையில் அதை வாபஸ் பெறுவது சரியான தீர்வு அல்ல என்பதை எடுத்துரைக்கின்ற பொழுது துணைச் செயலாளர் அவர்கள் தெளிவாக கூறினார்கள். அதற்கு எப்படி எடுக்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் தெரிவிக்காமல் நாங்கள் அறிவிப்பினை மட்டும் அறிவித்த காரணத்தினால் அதனை நிறுத்த அரசு செயலாளர்கள் உத்தரவிட்டதன் காரணமாக அது நிறுத்தப்பட்டது. விரைவாக அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு அனைத்து அலுவலக உதவியாளர் காலி பணியிடம் நிரப்புவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்வது யாதெனில், மாநில சங்கம் கடுமையாக தங்களுடைய பணியினை ஆற்றி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், அனைத்து அரசு செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து இயக்குனர் அவர்களுக்கும், அனைத்து வாரிய தலைவர்களுக்கும் இந்த தீர்ப்பினை தெரிவித்து உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்று தெரிவி தெரிவித்திருக்கின்றார்கள். அதனுடைய நகலினை கூட ஒவ்வொரு மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மாநில மையச்சங்கம் அனுப்பி வைத்திருக்கின்றது. எனவே மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் அனுப்பி வைக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், துறை சார்ந்த இயக்குனர் அலுவலகத்திலிருந்து அறிவிப்பு ஏதாவது வரப்பிடின் அதனை பின்தொடர்ந்து காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு நீங்கள் ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இன்றைக்கு அலுவலக உதவியாளர் இல்லாத சூழலால் ஒரே ஒரு அலுவலக உதவியாளர் பணியை சுமையோடு இன்றைக்கு பணி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணீர் வடிக்கிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். கடந்த காலத்தில் ஐந்து அலுவலக உதவியாளர்கள் இருந்த இடத்தில் ஒரே ஒரு அலுவலக உதவியாளர், இரண்டு அலுவலக உதவியாளர் இருந்த இடத்தில் ஒரு அலுவலக உதவியாளர் கூட இல்லை. குறிப்பாக சார்பதிவாளர் அலுவலகம், பத்திரப்பதிவுத்துறையிலே சார்பதிவாளர் அலுவலகங்கள் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த அலுவலகங்களிலே அரசு தன்னுடைய வருவாயை ஈட்டுவதற்குண்டான அனைத்து பணிகளையும் செய்து வருகிறது. இப்பொழுது த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ற நிலைக்கு உயர்த்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் நான்கு ஐந்து அலுவலகங்களுக்கு ஒரே ஒரு அலுவலக உதவியாளர் பணியாற்றுகின்றார். இந்த பணியிடங்களை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று எந்த ஒரு மாவட்ட பதிவாளர்களும் முயற்சி எடுத்து பதிவுத்துறை தலைவருக்கு பூர்த்தி செய்வதற்குண்டான ஆணையை கேட்காமல் வெளி நபர்களை வைத்து அலுவலக உதவியாளர் பார்க்கின்ற பணியினை பார்க்கச் செய்கின்றார்கள். இது ஒரு அபாயகரமான சூழலாகும். ஒரு சார்பதிவாளருக்கும் அந்த வெளிநபருக்கும் மனக்கசப்போ அல்லது பிரச்சனையோ இருந்தால் பொதுமக்கள் கொண்டு வந்து பதிவு செய்த அந்த ஆவணம் இந்த வெளிநபரால் எடுத்து சென்று ஒளித்து வைப்பதோ அல்லது வெளியிலே போட்டு விடுவதோ போன்ற செயல்கள் உருவாவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட சூழல்கள் ஏதும் ஏற்படாத வண்ணம் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என இச்செய்தியின் மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல பல்வேறு துறைகளிலும் இன்றைக்கு அலுவலக உதவியாளருடைய பணியிடங்களை நிரப்பினால் ஒவ்வொரு அலுவலகத்திலும் வருகின்ற பொதுமக்களுக்கும் அலுவலகத்திலே பணிபார்க்கின்ற பிற பணியாளர்களுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மதிப்புமிகு அரசு செயலாளர்கள் அவர்களையும் அனைத்து துறை இயக்குனர் அவர்களையும் அனைத்து துறை வாரிய தலைவர் அவர்களையும் ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியிலே இருக்கின்ற அலுவலக அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.